ஸ்வாட் அனாலிசிஸ்ன்னு வாங்க இல்லைங்களா? நம்ம வாழ்க்கையிலே 1008 விஷயங்கள் சரி பண்ண வேண்டியிருக்குங்க. காசிப்பிங் பண்ண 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 என்ன ஆகுதுன்னா, அந்த பர்சனுடைய பிஹேவியர், அவருடைய ஆரா, அவருடைய எனர்ஜி பாடி டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா கண்டாமினேட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போது இதை நான் சரி பண்ணுறதுக்கு நான் என்னென்னலாம் பண்ணணும், எப்படி நம்மள்ட்ட இருக்க பலகீனத்தை பலமாக மாற்றணும், வார்த்தை கொடுத்த வார்த்தையை ஹானர் பண்ணுறதா இருக்கலாம், ரியாக்டிவ் பிஹேவியர் டக்குன்னு ஒன்று சொன்னோன்னே டக்குன்னு நம்ம ரியாக்ட் பண்ணுறதா இருக்கலாம். நம்ம அந்த வீக்னஸஸ் இருக்குங்க, அதை பாசிட்டிவாக மாற்றுறது. இந்த சிசிலிங் சொல்லுவாங்க, இந்த செதுக்கி எடுக்கிற மாதிரி ஒன்று கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தேவையில்லாத செதுக்கி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான அவங்க என்ன சிலை, முருகர் சிலை செய்கிறாங்களா, விநாயகர் சிலை செய்கிறாங்களா, புத்தர் சிலை செய்கிறாங்களா, எந்த சிலை செய்கிறாங்களோ அது அந்த ஷேப் வந்து அது கிடைக்குதுங்க. இன்றைக்கி வெற்றி பயணங்கள்ன்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சிங்க. இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணலான்னு இருக்கேங்க. பாருங்கள், இந்த புறம் பேசுதல் அப்படின்றோம் இல்லைங்களா? இந்த புறம் பேசுறது, யாரெல்லாம் புறம் பேசுவா அப்படின்னா, யாரெல்லாம் பொறுப்பு எடுத்துக்காமல் இருக்காங்களோ அவங்களாம் புறம் பேசுவாங்க. இப்போ பொறுப்பு எடுத்துக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கான ஆக்ஷன் எடுப்பாங்க. இப்போ பாருங்கள், இப்போ நான் எந்த கான்டெக்ஸ்டில் கிரியேட் பண்ணுறேன்னா, இது சமூகம் சார்ந்து கிடையாதுங்க. உங்கள் ஒரு தனி மனிதனாக நம்ம வந்து எப்படி வந்து நம்ம வாழ்க்கையை கட்டமைச்சிக்கிறது, அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்றதாங்க என்னுடைய கான்செப்டாக நான் ஷேர் பண்ண போகிறேன். உதாரணத்துக்கு இப்போது நீங்கள் இருக்கீங்க, இப்போ நான் இருக்கேன். இப்போ நான் வந்து என்கிட்ட இருக்க குறைகள் எவ்வளோ, நான் மாற்றிக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே இருக்குது. உதாரணத்துக்கு there is a concept called SWOT அனாலிசிஸ்ன்னு வாங்க இல்லைங்களா? பலம், பலகீனம், வாய்ப்புகள், அச்சுறுத்தல்கள். இதை என்ன இப்போ என்ன மாறி இருக்குன்னா ஸ்வாக் அனாலிசிஸாக மாறி இருக்குங்க. பலம், strength, weakness, W, strength, weakness, opportunity and challenge. அது மாதிரி நம்ம வாழ்க்கையிலே 1008 விஷயங்கள் சரி பண்ண வேண்டியிருக்குங்க. உதாரணத்துக்கு ஆல்ரெடியே வாழ்க்கையில் சிக்கல்கள் நிறைந்ததா, நிறைய சவால்கள் நிறைந்ததா, ஒரு போட்டிகள் நிறைந்த உலகமாக நிறைய விஷயங்களை நம்ம வந்து சேலஞ்சை, சவாலை டீல் பண்ணி நம்ம போக வேண்டியிருக்குங்க. இதில் இப்போ இப்படி எடுத்துக்கோங்க, ஒரு நூல்கண்டு இருக்குது, அந்த சிக்கலை எடுக்கிறதுன்றது வேறு. நம்ம இன்னும் ரெண்டு அந்த நூல்கண்டு சிக்கல் ஆக்கிக்கிற மாதிரி நம்ம மாற்றிக்கிறது வந்து எந்த விதத்தில் நியாயங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். உதாரணத்துக்கு நம்ம மற்றவங்களை பற்றி பேசுகிறோம், அவர் அது சரியில்லை, அது இதை பண்ணல, அவர் அதை பண்ணுறாரு, அவர்கிட்ட இந்த இந்த விஷயங்கள் இருக்குது, இதெல்லாம் பண்ணுறோன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? That's okay. ஆனால் நிறைய நேரத்தில் இது வந்து எப்படி இருக்குன்னா, புலம்பலா புலம்பலா புலம்பலா, அதாவது சும்மா அந்த காசிப்பிங் சொல்கிறாங்க இல்லைங்களா, அது மாதிரி காசிப்பிங் பண்ண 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 என்ன ஆகுதுன்னா, அந்த பர்சனுடைய பிஹேவியர், அவருடைய ஆரா, அவருடைய எனர்ஜி பாடி டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா கண்டாமினேட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இதுக்கு பதிலாக இப்போ உதாரணத்துக்கு இப்போ என்ன நான் முதல்ல சரி பண்ண வேண்டியிருக்கு, எவ்வளோ விஷயங்களை நான் மாற்றிக்க வேண்டியிருக்கு, என் முதுகுக்கு பின்னாடியே எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, அதை நான் சரி பண்ணிக்கணுன்ற மாதிரி இப்போ நாம் என்ன பண்ணலான்னா, நம்மள்கிட்ட இருக்க பலம், நம்மள்கிட்ட இருக்க பலகீனத்தை ஒன்றும் இல்லைங்க, ஒரு அரை மணி நேரம், இதை நான் அடிக்கடி பண்ணுங்கன்னு கூட சொல்ல மாட்டேங்க, ஒரு 15 நாளுக்கு ஒரு முறை, ஒரு மாதத்துக்கு ஒரு முறை எப்படி வந்து ஒரு 15 நிமிடம் இல்லை ஒரு அரை மணி நேரம் டைம் ஒதுக்கி ஒரு சின்ன ஒரு A4 paper எடுத்துக்கோங்களா, ஒரு நோட் எடுத்து இல்லை டைரியில் என்னுடைய பலம் என்னன்னு ஒரு 10 எழுதுங்க, பலகீனம் எழுதுங்க, அச்சுறுத்தல்கள் அதாவது என்னென்னலாம் சேலஞ்சஸ் இருக்குது எழுதுங்க, சவால்கள் என்னென்னலாம் இருக்குது, இப்போது இதை நான் சரி பண்ணுறதுக்கு நான் என்னென்னலாம் பண்ணணும், எப்படி நம்மள்கிட்ட இருக்க பலகீனத்தை பலமாக மாற்றலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான செய்திங்க, நல்ல விஷயத்தை நீங்கள் காப்பி பண்ணல அப்படின்னா நமக்கு நிறைய மோசமான விஷயத்தை நம்ம காப்பி பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. ஒரு முறை நான் நல்ல பசுமையாக ஞாபகம் இருக்குங்க, ஒரு மகத்தான மனிதர் டாக்டர் MS Udayamoorthy ஐயாவை அவருடைய வீட்டில் நான் சந்தித்தேங்க. அப்போ என்ன சொன்னாருன்னா, தம்பி நல்ல விஷயத்தெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணல அப்படின்னா நம்ம நிறைய விஷயத்தை கொண்டு ஒன்று ஒன்றா நம்ம வந்து ட்ரா பண்ண ட்ரா பண்ண ட்ரா பண்ண கடைசியில் பார்த்தா எதுவுமே இருக்காது நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொன்னாருங்க. இப்போது நல்ல விஷயத்தை நம்ம அதிகப்படுத்தணுங்க. குறை சொல்கிறதுக்கு பதிலாக நிறைகள் சொல்கிறது, நம்மள்கிட்ட இருக்கிற மைனஸை ப்ளஸ்ஸாக மாற்றுறது. நம்மள்கிட்ட உதாரணத்துக்கு எவ்வளோ இருக்குங்க, 1 2ன்னு சொல்ல முடியாது. நீங்களே யோசிச்சு பாருங்கள். அதாவது டைமை மெயின்டைன் பண்ணுறதா இருக்கலாம், வார்த்தை கொடுத்த வார்த்தையை ஹானர் பண்ணுறதா இருக்கலாம், இல்லைன்னா நம்ம 1 2ன்னு இல்லைங்க. இப்போ வந்து உறவுகள் வீட்டில் இருக்கீங்க, சண்டை வருதுன்னா என்ன காரணமாக இருக்கும்? நான் பேசின அவசரப்பட்டு பேசின அந்த வார்த்தையாக இருக்கலாம், அதை நம்ம வந்து கொஞ்சம் நிதானமாக பேசுகிறதா இருக்கலாம், பொறுமையாக இருக்கலாம். நிறைய நேரத்தில் அந்த பொறுமையை நம்ம வந்து கைவிடுறதால என்ன ஆகுதுன்னா அது வந்து சண்டையாயிடுது. ரியாக்டிவ் பிஹேவியர், டக்குன்னு ஒன்று சொன்னோன்னே டக்குன்னு நம்ம ரியாக்ட் பண்ணுறதா இருக்கலாம். அப்போ நம்மள்கிட்ட 1 2 இல்லைங்க, எவ்வளோ விஷயங்கள் ஒவ்வொரு தனிநபருக்குமே நம்ம அந்த வீக்னஸஸ் இருக்குங்க. அதை பாசிட்டிவாக மாற்றுறது, சவால்கள் பிரச்சனையை பாசிட்டிவாக மாற்றுறது. இப்போ ஒன்று ஒன்றா மாற்ற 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 நாம் நமக்கூடயே இன்னும் எளிமையாக நான் சொல்லிட்டேங்களா, ரொம்ப அழகான ஒரு உதாரணம். நீங்கள் நிறைய அந்த கல் சிற்பங்கள் செய்கிற இடத்துக்கெலாம் போயிருப்பீங்க. குறிப்பாக மகாபலிபுரம் போனீங்க அப்படின்னா நிறைய அந்த ECR ரோடில் போகும்போது நீங்கள் அந்த ரிசார்ட்ஸ் வரும். அதாவது ஒரு மாமல்லா ரிசார்ட்ஸ்லாம் தாண்டிட்டிங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டருக்கு முன்னாடி ரைட்டு லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய கல் சிற்பங்கள் செய்கிற நிறைய அந்த இது யூனிட்ஸ் இருக்குது, பார்த்துருக்கீங்க இல்லைங்களா? அங்கே பாருங்கள், பாதி சிலையை செய்து உடச்சி பாதி இதை அப்படியே செஞ்சுட்டு இருப்பாங்க. சில இது ஃபினிஷிங் ஆகியிருக்கும் வெளியூருக்கு போகிறதுக்காக. நீங்கள் அந்த வெறும் கல்லாக இருக்கிறத அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த சிசிலிங்னு சொல்லுவாங்க, இந்த செதுக்கி எடுக்கிற மாதிரி ஒன்று கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தேவையில்லாத செதுக்கி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான அவங்க என்ன சிலை, முருகர் சிலை செய்கிறாங்களா, விநாயகர் சிலை செய்கிறாங்களா, புத்தர் சிலை செய்கிறாங்களா, எந்த சிலை செய்கிறாங்களோ அது அந்த ஷேப் வந்து அது கிடைக்குதுங்க. அது மாதிரி உங்களுடைய லட்சியம், உங்களுடைய கனவு, உங்களுடைய ஆசை, எப்படிப்பட்ட ஒரு அழகான வாழ்க்கை. உதாரணத்துக்கு உங்கள் குழந்தைங்க இருக்காங்க, உங்களுடைய நண்பர்கள் இருக்காங்க, என்ன மாதிரி வேணும்? உங்கள் உதாரணத்துக்கு உங்கள் சன் அண்ட் டாட்டர் இருக்காங்கன்னா அவங்களை என்னவா கிரியேட் பண்ண போகிறீங்க? அந்த கிரியேட் பண்ண போகிறீங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்கள்ட்ட இருக்கிற தேவையில்லாத விஷயத்தை நம்ம குறையாக காசிப்பீங்க. நீ ஏன் அப்படி இருக்க, நீ ஒழுக்கமாக இருக்கிறது இல்லை, ஐ மீன் நீ சுத்தமாக வச்சுக்கிறது இல்லை, நீ ஏன் அப்படி நடந்துக்கிற, நீ படிக்க மாட்டுற, ரொம்ப இதாக இருக்க அப்படின்றதுக்கு சொல்லாமல், அப்படி சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா அவங்க இன்னும் ரெண்டு அதிகமாக பண்ண ஆரம்பிப்பாங்க. என்ன தான் ஆல்ரெடி நம்ம முத்திரை குத்திட்டாங்களே, நான் என்ன பண்ணாலும் அவங்க நான் என்ன பாராட்ட போகிறது இல்லைன்னு வாங்க. அதுக்கு பதிலாக நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, நீ நல்லா வருவ, நீ இதை பண்ணு, இதை செய், இப்படி பண்ணு, இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், நீ இப்படி எழுந்துரு. நீங்கள் கொஞ்சம் பொறுப்பெடுத்து நீங்கள் வந்து குழந்தைய பற்றி இல்லை மற்றவங்கள்ட்ட காசிப்பிங்காக பண்ணாமல் நீங்கள் பொறுப்பெடுத்து நீங்கன்னா ஒரு அழகாக ஒரு சிற்பி எப்படி அந்த சிலையை செதுக்கி அழகான ஒரு சிலையை உருவாக்குறாரோ அது மாதிரி நீங்கள் ஒரு அழகான நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியான குழந்தைகளை நீங்கள் உருவாக்க முடியுங்க. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அதுக்கு மாதிரி செதுக்கி எடுக்க முடியுங்க. அது மாதிரி இன்றிலிருந்து ஏதோ ஒரு அசிரீரி மாதிரி இன்றைக்கி வந்து பாருங்கள், இன்றைக்கி டிவி பார்த்துட்டு இருக்கீங்க, வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில், யூடியூப்பில், இது மாதிரி நிறைய நம்ம சேனல்ஸில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய செய்தி உங்களுக்கு கிடைக்கணும்னு அந்த பிரபஞ்சம் முடிவு பண்ணியிருக்குங்க. இதை இன்னுமே காசிப்பிங் மாதிரி அடுத்தவங்களுடைய குற்றம் குறைகளை சும்மா வதந்தி மாதிரி இல்லைன்னா நெகட்டிவாக தேவையில்லாத விஷயத்தை நம்ம ஷேர் பண்ணுறதுக்கு பதிலாக நல்ல விஷயத்தை நாம் எப்படி காப்பி பண்ணிக்கலாம், எப்படி நாம் வந்து நம்மளை வந்து நம்ம டியூன் பண்ணிக்கலான்ற மாதிரி நம்ம வாழ்க்கையை நம்ம அமைச்சிக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே மாதிரி மற்றவங்கள்ட்ட குறைகள் இருக்குது அப்படின்னா டைரெக்டாக குறைகளை சொல்லாமல், சார் இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பண்ணியிருந்தால் இன்னும் பெட்டராக இருந்திருக்கும், இதை ஏன் இப்படி நடத்து, நீங்கள் எப்படி செஞ்சுருக்கலாமே, நீங்கள் வந்து எடுத்தோடனே இதை வந்து பண்ணதுக்கு இப்படி பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும், இந்த ப்ராஜெக்ட் எப்படி பண்ணியிருக்கலாம், நான் கூட சப்போர்ட் பண்ணியிருப்பேன், ஏன் நீங்கள் என்னிட்ட கேட்காம போனீங்க, நான் சப்போர்ட் பண்ணட்டுமா, உதவட்டுமா, நான் இதை நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணட்டுமான்ற மாதிரி நீங்கள் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு சப்போர்ட்டிங் ஜோன் கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா எனக்கு யாருமே இல்லை, எனக்கு யாரும் செய்ய மாட்றாங்க, எனக்கு இந்த ப்ராஜெக்ட் செய்ய மாட்றாங்க, யாருமே சப்போர்ட் இல்லைன்னு சொல்கிறது ஒரு மனோபாவங்க. அதுக்கு பதிலாக எனக்கு இந்த சப்போர்ட் தேவைப்படுது, நீங்கள் எனக்கு உதவி செய்ய முடியுமா, எனக்கு இந்த கான்டாக்ட் தேவைப்படுது, இதில் யாராவது இந்த ஏரியாவில் எனக்கு இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா மேபி ஒரு 10 பேர்கிட்ட 8 பேர் உங்களுக்கு உதவலைனா கூட 2 பேர் உதவுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அப்போ என்னென்னா இன்னையிலேருந்து புறம் பேசாமல் பொறுப்பெடுக்க ஆரம்பித்து என் வாழ்க்கைக்கு நான் தான் பொறுப்புன்ற எண்ணத்தோட கொஞ்சம் நிதானமாக நம்மள்கிட்ட இருக்கிற மைனஸை சரி பண்ணோம் அப்படின்னா வாழ்க்கை அழகாக மாறுங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வாழ்க்கையை அனைவரும் அமைத்து கொள்ள வேண்டும். ஒரு அற்புதமான ஒரு தமிழகத்தில் நல்ல மாற்றத்தை உங்களை மற்றவங்க ரோல் மாடலாக சொல்கிற அளவுக்கு மாறணுன்ற செய்தியோட இவ்வளோ பொறுமையாக திறந்த மனதோட உங்கள் நேரத்தை ஒதுக்கி இதை கேட்டதற்காக என்னுடைய உதய சான்றோனாகிய என்னுடைய நன்றிகள், வணக்கங்கள். நல்லதே நடக்கும். மீண்டும் ஒரு வெற்றி பயணம் நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். வணக்கம்.